தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி மீது சட்ட நடவடிக்கை எடுக்க ஆளுநர் ஒப்புதல் வழங்கியிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் டெல்லி செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்களை பதிவு செய்யலாம்.
முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜிக்கு எதிராக சட்ட வழக்கு பதிவதற்கான ஒரு ஒப்புதலை ஆளுநர் வழங்கியுள்ளதாக தமிழ்நாடு அரசாங்கமானது உச்சநீதிமன்றத்தில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்துள்ளது. முறைகேடு தொடர்பான விவகார வழக்கில் ஏற்கனவே அவர் மீதான நடவடிக்கை எடுப்பதற்கு தொடர்பான மனுக்கள் என்பது உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு உள்ள நிலையில் அதன் மீதான அந்த நடவடிக்கைகள் இன்னும் எடுக்கப்படாதேனே என்ற ஒரு கேள்வியை ஏற்கனவே உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கடந்த முறை விசாரணையின் பொழுது எழுப்பியிருந்தார்கள். மேலும் ஆளுநருக்கு இந்த விவகாரத்தில் என்ன முடிவு எடுக்கப் போகிறது என்பது தொடர்பான ஒரு பதிலளிப்பதற்கான ஒரு அறிவுறுத்தலையும் வழங்கியிருந்த நிலையில் தற்பொழுது ஆளுநரிடமிருந்து முன்னாள் அமைச்சர் மீதான ஒரு நடவடிக்கைக்கு, சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு அனுமதி கிடைத்துள்ளது எனவும் அதன் அடிப்படையில் அவர் தொடர்பான அந்த விவகாரத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள புகார்கள் மீதான ஒரு குற்றப்பத்திரிகை இன்னும் ஓரிரு நாட்களில் தமிழ்நாடு காவல்துறை என்று தாக்கல் செய்யும் என்ற ஒரு தகவலையும் தற்பொழுது பிரமாண பத்திரத்தில் எழுத்துப்பூர்வமாக தமிழ்நாடு அரசாங்கமானது தாக்கல் செய்தது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த வழக்கினுடைய விசாரணை என்பது கீழமை நீதிமன்றத்தில் MP MLA-க்கள் சிறப்பு நீதிமன்றத்தில் தமிழ்நாட்டில் நடைபெற்று வரும் நிலையில் இந்த பிரமாண பத்திரத்தை உச்சநீதிமன்றத்தில் தற்பொழுது தமிழ்நாடு அரசாங்கம் சார்பாக தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பாலா.
விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.